எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் சீர்காழி டவுனில் விவேகானந்தா லேடிஸ் காலேஜ் பக்கத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் விற்பனைக்கு உள்ளது. ரெண்டு பிளாட்டு இருக்குது. ரெண்டு பிளாட்டுமே கார்னர் பிளாட்டாக இருக்குது. வடகிழக்கு பார்த்து ஒரு மனையும் தென்கிழக்கு பார்த்து இன்னொரு மனைன்னு சொல்லிட்டு ரெண்டு பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. ஒரு பிளாட்டோட சைஸு அகலம் முப்பத்தி ரெண்டு, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு இருக்குது. இன்னொரு பிளாட்டு முப்பத்தி ரெண்டுக்கு அறுபத்தி ஒம்போதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி நூறு சதுரடின்னு சொல்லி மொத்தம் ரெண்டு பிளாட்டு சேர்ந்து நாலாயிரத்தி நூறு சதுரடிகிட்ட இருக்குது. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியிறதற்கு ரோடு, இபி சர்வீஸ்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.